அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குடும்பங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கணவன் மனைவிக்குள் வந்து சரியான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. என்ன காரணம்னா ஈகோ என்று சொல்லப்படுகிறது. என்ன ஈகோ அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து பெண்கள் பதுமையாக இருந்த காலம் போய் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆண்களை வந்து பெரும்பாலான பெண்களிடம் வந்து ஆண்களை பற்றி கேட்கும்போது உங்கள் வீட்டுக்காரர் எப்படின்னா அவர்கள் குறைதான் சொல்கிறார், குறைதான் சொல்கிறார். ஒரு காலத்தில் வந்து ஆண்களை பற்றி பெண்களிடம் கேட்கும்போது குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்ல மாட்டாங்க. என்ன காரணமாக அவர் நமக்கு தாலி கட்டியவர், நாளைக்கு அவரோடு நம்ம தெருவில் போகும்போது, ஒரு வண்டியில் போகும்போது, சந்தோஷமாக போகும்போது, என்ன இந்த புருஷனை வந்து இவ வந்து இவ்வளோ குறை சொன்னால் இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து மனித மனதில் வந்து தப்பாக விதைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறத வந்து அந்த ஒரு கணவனை எக்காரணத்தை கொண்டும் காட்டி கொடுக்காத ஒரு தன்மை இருந்தது. இன்னைக்கு கணவர் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஒரு குழம்பில் உப்பில்லை என்று சொன்னாலும் அது தவறு அப்படிங்கிற ஒரு காலம் ஆகிப்போச்சு. சரி, உப்பில்லைன்னா என்ன சொல்லுவாங்க? உப்பில்லைன்னு தான் சொல்லுவாங்க. சரி, ஒரு பொருள் இங்கே இருக்குன்னா அதை எடுத்து வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா, ராத்திரி பண்ட பாத்திரங்களை தேய்க்காமல் படுத்து விட்டாங்கன்னா இப்படி போட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணவ நிலைமைக்கு வந்து பெண்கள் போயிட்டாங்க. அதற்காக ஆண்களிடம் தவறு இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. ஆண்களிடம் இந்த காலத்தில் வந்து எல்லாரும் டாஸ்மாக்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கையில் எடுத்துட்டாங்க. அப்போ டாஸ்மாக்கை கையில் எடுத்தவொடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் சரியில்லை இவங்களும் சரி, அவர் பெண் பெண்களும் மனுநீதியை தவற விட்டார்கள், ஆண்களும் மனுநீதியை தவற விட்டார்கள். பானிபட் போர் மாதிரி போராட்ட களங்களாக மாறிக்கொண்டு வருகிறது. இது நிறைய பெரும்பாலான குடும்பங்கள் குடும்பங்களில் ஈகோ பிரச்சனை அதிகமாகி போச்சு. அப்போ இதை சரி செய்வதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வழி இருக்கிறதா அப்படிங்கும்போது கண்டிப்பாக வழி இருக்கிறது. அந்த வழி என்பது என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து என்ன சொன்னோன்னா, நல்லா அழகான குங்குமம், அழகான குங்குமம், அந்த ஒரு பன்னீர் பாட்டில், பன்னீர் பாட்டில் டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இந்த எலுமிச்சை இலை இருக்குது பார்த்தீங்களா, டெய்லி ஒரு இலை தான் வேணும். டெய்லி ஒரு இலை வேணும். ஒரு சின்ன ட ஒரு டம்ளரு. அப்போ ஒரு எப்பயுமே ஒரு பரிகாரத்தை வந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தேய்பிறையில் ஆரம்பித்து வளர்பிறையில் முடிக்க வேண்டும். தேய்பிறையில் ஆரம்பித்தா வளர்பிறையில் முடியும். ஏன்னா வந்து தேய்பிறையில் ஆரம்பிக்கும் போது நாற்பத்தெட்டு நாள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது என்ன சொல்கிறான்னா வசிய சக்தி ஏற்படும். அந்த வசிய சக்தி என்பது தப்பானது அல்ல. அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ இந்த அந்யோன்யமான தம்பதிகளாக இருப்பதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன தாம்பாளத்தில் நல்ல குங்குமத்தை அழகாக நீட்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிள்ளையார் கணக்காக பிடிக்க முடியாது, அது செட் ஆகாது. அதனால் குங்குமத்தை நல்லா வந்து குமியலாக குமியலாக ஒரு நமக்கு தேவையான அளவு வந்து என்ன சொன்னால் நம்பர் செவன்னு ஒன்று இருக்குது, அற்புதமான குங்குமம். அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா அந்த தட்டில் பரப்பி, இது எந்த கிழமையாக இருக்கணும், ஒன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும் அல்லது வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். பரப்பி ஒரு தட்டில் வந்து என்ன சொன்னால் பரப்பிடணும். பரப்பி விளக்கின் பாதத்தில் வைத்து பன்னீர் பன்னீர் தான் அதை யூஸ் பண்ணணும். அப்போ பன்னீர் வந்து என்ன சொல்லலான்னா இந்த இலை இருக்கு இல்லையா, எந்த இலை வந்து எலுமிச்சை இலை, இந்த எலுமிச்சை இலையை வந்து நல்லா இப்படி வந்து என்ன சொன்னான்னா லேசாக குமிழ் இப்படி கணக்காக பிடிச்சோம்னா பன்னீர் வந்து கிளாஸ் நிறையா இருக்கணும். கிளாஸ் நிறையா இருந்தால் தான் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு அதில் அப்படி கோரி வந்து அந்த குங்குமத்தின் மேல் வந்து என்ன சொன்னான்னா வந்து அபிஷேகம். அபிஷேகம் என்பது ரெண்டு மூணு சொட்டு இல்லைன்னா நாலு சொட்டு அஞ்சு சொட்டு விழுகிற மாதிரி வந்து என்ன சொன்னான்னா அது மேலே வந்து விடணும். இந்த ஒரு சின்ன கிளாஸில் பன்னீர் நிறையா வச்சுக்கிடணும். எலுமிச்சை இளமைக்கு வந்து பயங்கரமான வைப்ரேட்டிவ் பய பலன் உண்டு. எல்லாம் எலுமிச்சை இளமைக்கு எலுமிச்சை இலைக்கு பயங்கரமான வைப்ரேஷன் பவர், ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து எலுமிச்சை இலைக்கு உண்டு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அந்த இதை வந்து செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமை காலையில் வந்து தேய்பிறையில் அதை வச்சு குங்குமத்தை வச்சு அந்த பன்னீர் பாட்டில் பன்னீர் பாட்டில் இருக்கிற கிளாஸில் ஊற்றி அதிலேருந்து லேசாக எடுத்து ஊற்றணும். இதுதான் ஊற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்.
ஓம் சர்வ மோக வசீகரி, ஓம் சர்வ மோக வசீகரி, ஓம் சர்வ மோக வசீகரி. இந்த ஓம் சர்வ மோக வசீகரி என்ற மந்திரத்தை வந்து ஒரு பதினெட்டு தடவை சொல்லணும். நீங்கள் ஒரு தடவை ஊற்றுனா போதும். ஊற்றிட்டு என்ன சொல்கிறேன்னா, அந்த குங்குமத்தின் மேல் இப்படி வந்து இந்த கையை இப்படி வச்சு பெண்கள் வலது கை வைக்கலாம். என்ன காரணம்னா, ஆண்களுக்கு இடது கையில் அதிர்ஷ்டம் இருக்கிறது, பெண்களுக்கு வலது கையில் அதிர்ஷ்டம் இருக்கிறது. அப்போ ஓம் சர்வ மோக வசீகரி, ஓம் சர்வ மோக வசீகரின்னு சொல்லி வந்து ஒரு மூணு தடவை ஊற்றுங்க போதும். அந்த பன்னீரை ஊற்றிட்டு இலையை தனியாக வச்சிடணும். அதுக்கு மேலே வந்து அந்த குங்குமத்தின் மேலே உங்கள் கையை அப்படி வச்சு மேலே வச்சு ஓம் சர்வமோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை கூட சொல்லலாம், ஐம்பத்தி நாலு தடவை சொல்லலாம், இருபத்தேழு தடவை சொல்லலாம். இதை ரெகுலராக நாற்பத்தி எட்டு நாள், நாற்பத்தெட்டு நாள் காலையில் குளித்து முடிச்சுட்டு காலையில் குளித்து முடிச்சுட்டு வந்து செய்யணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் பன்னீர் வந்து புதிதாகத்தான் ஊற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் எலுமிச்சை இலை ஃப்ரெஷ்ஷாக தான் கொண்டு வரணும். இதை இது ஒரு சிரமமான காரியமாக நினைத்தீர்கள் என்று சொன்னால் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து செயல்படுத்த முடியாது. சிரமம் இல்லை, நாம் வந்து சக்சஸ் பண்ணியாகணும். குடும்பம் என்பது வாழ்க்கை என்பதை நாம் வாழ்ந்துதான் ஆகணும். பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏதோ வேலைக்கு போயிட்டு வந்தாங்க, சாப்பிட்டாங்க, நம்மளும் பேசாமல் நிம்மதியாக இருந்தோம், ஹாப்பினஸ்ஸாக இருந்தோம், குழந்தை குட்டிகளோடு நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம் அப்படிங்கிற மனோநிலை உங்களுக்கு வர வேண்டும். உங்களுக்கு இதை நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக செஞ்சு நாற்பத்தெட்டாவது நாள் நல்லபடியாக முடித்த பிறகு அந்த குங்குமத்தை நல்ல அழகான ஒரு குங்கும டப்பாவிலையோ அழகான இதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் நித்தமும் அந்த குங்குமத்தை பூசி வந்தீர்கள் என்று சொன்னால் குடும்பம் கண்டிப்பாக சந்தோஷமாக, சந்தோஷம் என்பதை விட ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கும். ஒரு பெண் அதை நெத்தியில் வச்சான்னு வைங்க, அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அவள் சீதேவியாக மிளிர்வாள். ரெண்டாவது, வீட்டில் எந்த ஒரு தவறான வார்த்தைகளையும் அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. பணம் இருக்குன்னு சொல்லுங்க, கணவர் நல்லவர்னு சொல்லுங்க, மனைவியை கணவர் வந்து குறை சொல்லாதீங்க, கணவரை மனைவி மனைவி குறை சொல்லாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு வேர்டிங்கை வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது அது இருபத்தி ஓரு முறைக்கு மேல் சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது அப்படியே பலித்து விடும். தரத்திரம் தரத்திரம் தரத்திரம்னா தரத்திரம் ஆயிரும்.
எவ்வளவு தூரத்திற்கு வந்து நெகட்டிவை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்களோ, எவ்வளவு தூரத்திற்கு நெகட்டிவை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். நீங்கள் மட்டும் வாழ்க்கை இல்லை, உங்கள் நீங்கள் பெற்ற குழந்தைகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஈகோவை தயவு செய்து விடுங்கள். பெரும்பாலான இடங்களில் ஆண்களுக்கும் ஈகோ இருக்கிறது, பெண்களுக்கும் ஈகோ இருக்கிறது. இதில் யாரும் இப்போதைக்கு சளைத்தவர்களாக இல்லை. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லை. விட்டு கொடுத்தாலும் என்ன சொல்கிறான்னா அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையிலும் மக்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறையா இடத்துல இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக விட்டு கொடுத்தவன் கெட்டுப்போவதில்லை, ஆனால் கெட்டுப்போனவன் விட்டு கொடுத்ததில்லை. இது நான் கண்ட சூத்திரம். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, இயற்கை காப்பாத்திரும், பிரபஞ்சம் காப்பாற்றும். ஆனால் விட்டு கொடுக்காமல் பேசியவனுடைய வாழ்க்கையை பாருங்கள், எல்லோரும் ஒதுங்கி விடுவார்கள், தெய்வமும் ஒதுங்கிவிடும், மனிதர்களும் ஒதுங்கி விடுவார்கள். பிரபஞ்சம் உன்னை தனிமைப்படுத்தி உன்னை இம்சை என்று சொல்லக்கூடிய மனநோய்க்கு தள்ளும். அது ஜோதிட சாஸ்திரம். அதனால் இணைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள், இணக்கமாக இருக்க கற்றுங்கள், இணக்கமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய நிறையை பாருங்கள், குறையை பார்க்காதீர்கள். ஒரு மனிதனுடைய நிறையை பார்க்கணும். நிறை என்பது என்ன சொல்றான்னா வந்து வெளிச்சம், குறை என்பது இருட்டு. அப்போ நிறை என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்தை பார்க்க பார்க்க நாம் வளர்ச்சி பெறுவோம். குறை என்று சொல்லக்கூடிய இருட்டை பார்க்க பார்க்க நாம் நன்றாக இருக்க மாட்டோம். அதனால் இந்த வசிய குங்குமத்தை தயார் செய்து பெண்கள் வைத்து கொள்ளுங்கள். இது பெண்களுக்காகவே சொல்ல தேடி பிடித்து கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த மந்திரம் வந்து என்ன சொன்னான்னா, என்னுடைய குருநாதர் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஓம் சர்வ மோக வசீகரி, ஓம் சர்வ மோக வசீகரி அப்படின்னு சொன்னது எல்லாமே உங்களுடைய நல்வாழ்க்கைக்காக இந்த குங்குமத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.